ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் நவம்பர் பதினாறு முதல் தொடங்கி செயல்படலாம் என்று சொல்லிட்டு ஏற்கனவே தமிழக அரசு அனுமதி கொடுத்திருந்தாங்க. அதற்கான ரீசனும் சொல்லியிருந்தாங்க. இதனிடையே கருத்து கேட்பு கூட்டம் நவம்பர் ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் நடைபெற்றது. ஏற்கனவே கல்லூரிகளுக்கு வந்து நிறையா கல்லூரிகள் வந்து கொரோனா இந்த தற்காப்பு மையமாக இருப்பதால் அதற்கு வந்து இப்போ கல்லூரிகள்லாம் இப்போ திறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் மாணவர்கள் பெற்றோர்களிடம் வந்து கருத்து வந்து பெறப்பட்டிருக்குது. நாங்கள் ஆன்லைன் வகுப்புக்கு தான் இப்போ நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் பெரும்பாலான பெற்றோர்களை வந்து மறுப்பு தான் தெரிவிச்சிருந்தாங்க. கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நிறையா இதில் கொரோனா வார்டாவே நிறைய கல்லூரிகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இதனுடைய பள்ளிகளுக்கு பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது தான் நவம்பர் பதினாறு நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மாணவர்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே இது வந்து மற்ற மாநிலங்களில் தொடங்கி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, அதனால் இப்போ அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கருத்தை தெரிவித்தாங்க. உண்மை அதுதான். ஏன்னா மாணவரோட உயிர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதே போல் இப்போ பொதுத் தேர்வு வந்து வழக்கமாக வந்து மார்ச் மாதம் நடைபெறது தான் வழக்கம். அந்த மார்ச் மாதம் நடைபெறக்கூடிய இதை வந்து ஜூன் மாதம், மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதம் தள்ளி ஜூன் மாதம் வைத்துக்கிறதா தான் இப்போதைய தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா ச குறைக்கப்பட்ட சிலபஸும் விரைவில் சொல்லிடுவாங்க. ஆனால் தா பள்ளிகள் வந்து தொடங்குறது, கல்லூரிகள் தொடங்குறது எல்லாமே ஜனவரி மாதம் இந்த புத்தாண்டுக்கு பிறகு தொடங்கலாம் அப்படிங்கிறது தான். அப்படி இல்லைனாலும் பொங்கலுக்கு பிறகு தான் பண்ண முடியும். இதுதான் இப்போதைக்கு நிலைப்பாடாக இருக்குது. ஏன்னா பண்டிகை காலங்களில் தான் இது நோய் தாக்கம் வந்து அதிகரிக்கும். அதனால் இப்போ வந்து குறைஞ்சிரு கட்டுக்குள்ளே தான் ஓரளவு குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. இருந்தாலும் அச்சமாக அச்சமாக தான் இருக்குது. ஏன்னா அது யாருக்காவது ஒரு மாணவர்கள்ட்ட வந்து ஒருத்தவங்களுக்கு வந்துச்சுனாலே போதும், அது அவங்க அவங்க ஃபேமிலி அடுத்தது இதே மாதிரி ஸ்ப்ரெட்டு வந்து அதிகமாகிடும். மற்றவங்க மூலிமா பரவுறதை விட மாணவ மாணவிகள்லாம் இப்போ ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, அதன் மூலிமா அதிகமாக பரவும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்தது. அதனால தான் பள்ளிகள் இப்போ அவசரப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயம் இதுக்கு வந்து இப்போ உச்ச நீதிமன் உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக இவங்க நவம்பர் பதினாறாம் தேதி தமிழக அரசு வந்து திறக்கிறதுக்கு கொடுத்த அனுமதியை எதிர்த்து வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அதை இன்றைக்கி விசாரணைக்கு வரும்போது உயர்நீதிமன்றத்தில் வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கு, பெரும்பாலான பெற்றோர்கள் இப்போ த திறக்க வேணாம்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வந்து யாரும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது அதுக்கு உயர்நீதிமன்றம் நீங்கள் அவசரம் காட்ட வேணாம், டிசம்பருக்கு பிறகு வந்து நீங்கள் பள்ளிகளை பள்ளிகள் கல்லூரிகளை வந்து திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து தமிழக அரசு வந்து இதை போல் பெரும்பாலான பெற்றோர்கள் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வைக்கிறதுக்கு பள்ளி பள்ளி கல்லூரிகள் அனுப்புறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனிடையே நவம்பர் இருபதுக்கு இந்த வழக்கு வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. நிச்சயம் இப்போ வந்து நிச்ச ஜனவரி பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தான் வகுப்பு வந்து நடைபெறும். அதே போல் இந்த கல்வியாண்டு வந்து நீட்டிக்கப்படும், சரிங்களா? ஜூன் மாதம் தான் இந்த எக்ஸாம் இருந்தாலும் ஜூன் ஜூ ஜூன் மாதம் தான் சொல்லியிருக்காங்க நிச்சயம். அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்லை. மாணவர்கள் அனைவரும் பாதுகாப்போடு வீட்டிலே இருங்க. ஏன்னா இப்போ பண்டிகை காலம் இருக்கிறதால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அனைவருக்கும் இந்த நீங்கள் மற்றவங்களுக்கும் இந்த நியூஸை தெரியப்படுத்துங்க. அனைவருக்கும் நன்றி.